அஞ்சடிக்கு மேலெல்லாம் அது பாட்டுக்கு பறந்து வந்த மாதிரி வந்தது. யாருக்கிட்ட கதை விட்டேன்னா கப்புன்னு சகாதேவனை பிடிச்சி தனியாக கொண்டு போயிட்டான் கிருஷ்ணன். இது எப்படிடா உனக்கு தெரியும்னார். நீ இந்த உடம்புல இருந்து ஏதோ ஒரு பாகத்தை எடுத்து சாப்பிட்டியான்னார். ஆமா கிருஷ்ணா, நான் சுண்டு வரல எடுத்து வாயில போட்டேன்னா. உடனே கிருஷ்ணர் சொன்னாரு, உனக்கு என்னென்ன எங்கெங்க நடக்க போகுதுங்கிற விஷயம் உனக்கு தெரிஞ்சிரும்பா. என் எதற்காக நான் ஒரு காரியத்தை செய்கிறேன், இந்த பூமி பாரத்தை தீர்ப்பதற்காக நான் என்ன செய்ய போகிறேன், என்ன நடக்க போகிறது, சகலமும் உனக்கு மட்டும்தான் தெரியும், எனக்கு அடுத்தார் போல. அது அத்தனையும் தேவ ரகசியம், நீ வெளியே சொல்லக்கூடாது, சத்தியம் பண்ணு. நான் வெளியே சொல்ல மாட்டேன், நான் சத்தியமா வெளியே சொல்ல மாட்டேன்னு சொன்னவன் ஒரே ஒரு இடத்துல அந்த வார்த்தை தெரியாம புரண்டுரும் சகாதேவனுக்கு. எங்க தெரியுமா? தர்மனை பார்த்து சொல்வான், உன்னாலதான் இந்த குலம் அழியும்மா, உன்னாலதான்ப்பா இந்த குலமே அழியும், நம்முடைய சந்ததியே உன்னாலதான் அழியும்னு சொன்ன உடனே தர்மன் பயந்துகிட்டு நம்மளால தானே இந்த குலத்துக்கு அழிவு வருங்க, அப்ப நம்ம யாருக்கிட்டையும் போர் செய்யக்கூடாது, எவங்கிட்டையும் சண்டையை போடக்கூடாதுன்னு மனசுல பதிஞ்சிட்டு, அதனாலதான் போய் அவன்கிட்ட சண்டை போடாதப்பா கிருஷ்ணா, பாதி நாட்டை கேளு, தரலன்னா அஞ்சு நா அஞ்சு ஊரை கேளு, இல்லை அஞ்சு வீட்டை கேளு, அதுவும் தரலன்னா வேற வழி இல்லாம சமாதானம் பேசிப்பாரு, முடியாத பட்சத்துல போர் கேளுன்னா. கூப்பிட்ட உடனே சகுனி அழைத்த உடனே துரியோதனன் இடத்திலிருந்து அழைப்பு வந்த உடனே உடனே சூதாட போனானே தர்மன். அவன் என்ன யோசிக்க தெரியாதவனா? இல்லை, அவனுக்கு சகாதேவன் சொன்னது மனசுல பதிஞ்சிட்டு உன்னாலதான் இந்த குலம் அழியும் இருக்கான். இப்ப இவன் தாயக்கட்டை விளையாடுறதுக்கு நம்மளை கூப்பிடுறான், நம்ம போகலைன்னு சொன்னா இதை வச்சே ஏதாவது சண்டை நம்ம மூலமா புறப்பட்டுறக்கூடாதுன்னு வேற வழியே இல்லாம புறப்பட்டு போனான். ஆனா அழைப்பு விடுத்தானே துரியோதனன், அழைப்பு விடுக்கின்ற பொழுது ஒரு கணம் யோசித்து கிருஷ்ணர்கிட்ட ஒரு பர்மிஷன் கேட்டிருந்தா அந்த பிரச்சனையே இல்லை. ஆனா கிருஷ்ணன் அந்த நேரம் துவாரகையில சால்வனோடு, சிசுபாலனுடைய சிநேகிதன் சால்வனோடு போர் செய்து கொண்டிருக்கிறான். அதனால கிருஷ்ணன் பர்மிஷன் இல்லாம இந்த அஞ்சு பேரும் புறப்பட்டு போயிட்டாங்க. கூட துரோணர் போறாரு, கூட பீஷ்மர் போறார், எல்லாரும் போய் அந்த சூதாட்ட கழத்துல உட்கார்ந்துருக்காங்க. தர்மனை அவன் சூதாடும்படியாக அழைக்கிறான். சூதாட்டத்திலே தர்மன் எப்படி எதையெல்லாம் இழந்தான் என்று நமக்கு நன்றாக தெரியும். எப்படி இது நடந்தது அப்படின்னா, உண்மையாகவே கௌரவர்களுக்கு மிக வேண்டியவன் சகுனின்னு தானே நினைக்கிறோம். கௌரவர்களுடைய எதிரியே சகுனி தான். கௌரவர்களுடைய எதிரியே சகுனி தான் பெரியோர்களே. ஏன்னா காந்தாரியினுடைய தம்பி தான் இந்த சகுனி. காந்தாரியை பத்தி காந்தார நாட்டில் ஒரு விமர்சனம் வரும். என்ன விமர்சனம்னா, திருதராஷ்டிரனுக்கு மனைவியாக இப்பொழுது காந்தாரி வந்தாச்சு. பீஷ்மர் தான் எல்லாம் முன்ன நின்று நடத்துறாரு. அதற்கு பிறகு ஒரு விமர்சனம் காந்தார நாட்டில் நடக்க, இவளுக்கு ஏற்கனவே கல்யாணமாகி விதவை ஆயிட்டான்னு ஒரு ஒற்றனை அனுப்புகிறார் பீஷ்மர். உண்மையாகவே காந்தாரிக்கு கல்யாணம் ஆயிருக்கான்னு போய் விசாரிச்சுட்டு வாங்கன்னு ஒரு ஒற்றனை அனுப்பினால், காந்தாரியினுடைய ஜாதகத்தின்படி காந்தாரி யாரை திருமணம் செய்தாலும் முதல் கணவன் மாண்டு போவான். அதனால அவனுடைய தந்தை, காந்தாரியினுடைய தந்தை சுபலன் என்ன பண்ணுவாரு, ஒரு ஆட்டுக்கடாயை வச்சு தாலி கட்ட வச்சு அப்புறம் அந்த ஆட்டுக்கடாயை பலி கொடுத்துருவாங்க. ஆனால் இவர் நினைப்பாரு பீஷ்மர் மனசுக்குள்ள, அது ஆட்டுக்கடாயாக இருந்தாலும் நுணுக்கமாக சாஸ்திரங்களை அலசி ஆராய்வு செய்தால் இவள் விதவைதான். ஒரு விதவையை இந்த தேசத்துக்கு நம்முடைய திருதராஷ்டிரனுக்கு மனைவியாக கொண்டு வந்துட்டோமே, இந்த விவரங்களையே சொல்லாம சுபலன் இந்த பெண்ணை இங்க கொடுத்துட்டானே, இதை எப்படியாவது வெளியே சொல்லிட்டான்னா இந்த அஸ்தனாபுரத்தினுடைய மானமே காத்துல பறந்துரும்னு நினைச்ச பீஷ்மர் சுபலனை அழைத்து, அவனுடைய குழந்தையா இருக்கக்கூடிய சகுனியை அழைத்து, சகுனியினுடைய உடன்பிறப்புகளாக இருக்கக்கூடிய அசலனையும் விருஷனையும் அழைத்து சிறையில் அடைச்சிட்டார் பீஷ்மர். சிறையில் அடைச்சிட்டு அவங்க எல்லாரையும் சாகடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அவருக்கு இல்லாட்டா கூட வெளியே வந்துடக்கூடாது, இந்த ரகசியம் வெளியே தெரிஞ்சிடக்கூடாது, நாலு பேர் நீதானையா பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சேன்னு நம்மளை கேட்டுருவான்னு சொல்லிட்டு தினமும் சிறைச்சாலையை திறந்து நாலு பேருக்கும் ஒவ்வொரு பிடி சாதம், ஒவ்வொரு பிடி தான் சாதம் கொடுப்பார். அதை சாப்பிட்டுட்டு உயிரோடு இருக்கணும். ஒரு காலகட்டத்தில் பசி தாங்க முடியாம ஒருத்தனை ஒருத்தன் அடிச்சுக்கிட்டு சாகிற அளவுக்கு வந்துட்டான். அப்போ சுபலன் சொன்னான், இங்க பாரு, நீங்கெல்லாம் என் பிள்ளைகள், உங்களுக்கு நான் ஒரு விஷயம் சொல்றேன். ஆளுக்கு கொஞ்சம் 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 வயிற்றுக்கு சேராத ஆகாரத்தை சாப்பிட்டு நாலு பேரும் அட் அ டைம்ல சுருண்டு விழுந்து சாவறதுக்கு பதிலா நம்ம நாலு பேர்ல மூணு பேர் நம்முடைய ஆகாரத்தை தியாகம் பண்ணி யாருக்காவது ஒருத்தருக்கு கொடுத்து அவன் ஒருவன் வாயிலாக இந்த பீஷ்மரை பழிவாங்க வேண்டும் என்று சுபலன் சொல்லுவான். அதுக்கு யாரை தேர்வு செய்தார்கள்னா சகுனிய. தகப்பனோ தம்பிகளாக இருக்கக்கூடிய விருஷனோ அசலனோ தன்னுடைய உணவுகளை பூரா சகுனிக்கு கொடுத்து, சகுனி அதை முழுமையாக வாங்கி வாங்கி உண்டு, இவர்கள் பட்டினியில் துடித்து ரெண்டு தம்பிமாறு பசியாலே சகுனி கண்ணு முன்னாடியே சாகுறாங்க. சகுனியினுடைய தந்தை சுபலன் சாக போறதுக்கு முன்னாடி ஓங்கி என்ன தெரியுமா செய்வான், ஒரு கட்டையை அந்த சிறைச்சாலைக்குள்ள இருந்து எடுத்து ஓங்கி சகுனி கணுக்கால ஓங்கி அடிச்சு நொண்டியாக்குவான். அது வரைக்கும் சகுனி நொண்டி கிடையாது.
சிறைச்சாலைக்குள்ள போன பிறகுதான் நொண்டி. காலில் அடிச்சு நொண்டுன உடனே ஏன்பா என்ன அடிக்கீங்கன்னு சகுனி கேட்பாரு. இந்த நொண்டி நொண்டி நடக்கும் போதெல்லாம் பீஷ்மரை பழி வாங்கணும், துரியோதனாதிகளை பணி வாங்கணும்னு உன் மைண்டில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்கணும்ப்பா. ஏன்னா துரியோதனன் சொன்னாலும் சொல்லாட்டாலும் காந்தாரியினுடைய மகன் தாய்மாமன் ஒரு பாசம் வந்துடக்கூடாது. அதனால நம்மளை எவ்வளோ கொடுமை பண்ணுனாங்கிற ஞாபகம் உனக்கு ஒவ்வொரு நிமிஷமும் இருக்கணும். நீ நொண்டும் போதெல்லாம் உனக்கு ஞாபகம் வரணும். அதனால தான் உன் காலை ஒடிச்சேன்னு சொன்ன பிறகு மூணு பேரும் செத்து போயிடுவாங்க. அதுக்கு பிறகு துரியோதனாதிகளுக்கு பணிவது போல சகுனி நடித்து, கூட இருந்தே கொதவழையா இருப்பான்னு சொல்லுவாங்கல்ல, அது இதான், பணிவது போல நடித்து கிருஷ்ணருக்கு கும்பிடு போட்டு இவ்வளவு தூரம் செஞ்சு அவன் கூடே இருந்து துரியோதனாதிகளை அழிப்பது எப்படிங்கிறத பத்தி மட்டும்தான் சகுனி யோசித்தான். இந்த சாகிறதுக்கு முன்னாடி சகுனியினுடைய தந்தை சிறைச்சாலைக்குள்ள சுபலன் சொல்வாரு, அப்பா என் நான் செத்த பிறகு என்னுடைய கை விரல்களில் இருக்கக்கூடிய எலும்புகளை எடுத்து அதை தாயக்கட்டைகளாக மாற்றி நீ அதை உருட்டும் போது ஏழு தான் விழணும்னு நினைச்சிட்டு போட்டினா ஏழு தான் விழும், மூணு தான் விழும்னு நினைச்சிட்டு போட்டினா மூணு தான் விழும்னு சொல்லி அவன் இறந்த பிறகு தந்தையினுடைய கைகளில் உள்ள எலும்புகளை எடுத்து, விரல் எலும்புகளை எடுத்து தாயக்கட்டை செஞ்சு கையில வச்சுக்கிட்டு இருக்கிற காரணத்தினால தான் சகுனிய தாயக்கட்டையில அடிச்சுக்கிடுறதுக்கு ஒருத்தனும் பிறக்கல இது வரைக்கும். என்ன நினைச்சு அவன் நம்பர் உருட்டுறானோ அதுதான் விழும். அதனால என்ன செய்தான் பாருங்கள். இந்திரபிரஸ்தத்துக்கு வருகிறான் துரியோதனன். செல்வ செழிப்பு மிகுந்த நாடாக இருக்கிறது. பார்த்துட்டு வந்து சகுனிட்ட புலம்புனா, என் ஹஸ்தனாபுரமும் இருக்க, பாண்டவர்களுடைய இந்திரபிரஸ்தம் எவ்வளவு செழிப்பாக இருக்கிறது, அங்கே மன்னனாக முடிசூட்டி இருக்கிறான் தர்மன்னு பொறாமத்தி பத்திக்கிட்டு எரிஞ்சது. இதுதான் சரியான சந்தர்ப்பம், இதுதான் இவனுடைய சரியான சந்தர்ப்பம் இவனை வீழ்த்துவதற்கு என்று துரியோதனுடைய எண்ண அலைகளை தெரிந்து கொண்ட சகுனி, இப்ப என்ன இந்திரபிரஸ்தம் உனக்கு வேணும் அவ்வளவுதானே, நான் சொல்ற ஒரே ஒரு காரியத்தை மட்டும் செய், உனக்கு நான் அதெல்லாம் வாங்கி கொடுக்குறேன்னா. என்ன செய்யணும்னா சூதாடுறதுக்கு தர்மனை கூப்பிடு, வரமாட்டேன்னு சொல்ல மாட்டான், வருவான். தாயக்கட்டை உருட்டுறதுல நான் எப்பேற்பட்ட எக்ஸ்பர்ட்னு உனக்கு தெரியும், மீதியை நான் பார்த்துக்கிடுறேன்ட்டான். இப்போ யாருக்கும் யாருக்கும் இடையில போட்டி, துரியோதனனுக்கும் கர்ணனுக்கு இடையில போட்டி. ஆனா சகுனி தான் காய் உருட்டுறான். காயை உருட்ட உருட்ட அவனுக்கு முதல்ல சின்ன பணைய தொகையை வைத்து விளையாடுகிறார்கள் ரெண்டு பேரும். எனக்குத்தான் வெற்றி, எனக்குத்தான் வெற்றிமா, மூச்சுக்கு முன்னூறு தடவை சகுனி எனக்குத்தான் வெற்றி எனக்குத்தான் வெற்றின்னு சொன்ன உடனே இந்த தோல்வியை தழுவன தர்மம் இருக்கான் பாருங்க, விட்டதை அடுத்தாப்புல பிடிச்சுக்கிடலாம், விட்டதை அடுத்தாப்புல பிடிச்சுக்கிடலான்னு பத்து ரவுண்ட்லையும் முக்காவாசி சொத்துக்களை இழக்க ஆரம்பிச்சவன் பதினோராவது ரவுண்டுல தன்னுடைய சகோதரர்களை இழந்தான்.
இந்த பத்து ரவுண்ட் வரும் பாருங்க, அந்த தாயக்கட்டை உருட்டக்கூடிய அந்த பத்து வரிசையில தன்னுடைய குதிரைப்படை, காலாட்படை, பணியாட்கள், யானைப்படை, எல்லா படைகளையும் இழந்துட்டான். பதினோராவது முறை விளையாடுகின்ற பொழுது முதல்ல அவன் பணயம் வச்சது நகுலனை, ரெண்டாவது பணயம் வச்சது சகாதேவனை, மூன்றாவது பணயம் வைத்தது பீமனை, நாலாவது பணயம் வைத்தது arjunan ஐ. அடுத்தாப்புல பதினேழாவது சுற்று வருகின்ற பொழுது பதினேழாவது சுற்றுல பாஞ்சாலியவே அவன் என்ன செய்தான், அடமான பொருளாக வைத்து தோல்வியையும் முழுமையாக தழுவி அத்துணை பேரும் அடிமைகளாக இழுத்து வரப்பட்டு பாஞ்சாலியும் துச்சாதனனால் ஒற்றை ஆடையோடு இழுத்து வரப்பட்ட சம்பவம் நடைபெற்றது என்று சொன்னால், எந்த நிலையிலாவது கௌரவர்களை பழிதீர்க்க வேண்டும் என்று நினைத்த அந்த சுபலனுடைய எண்ணத்தை மகனாக இருக்கக்கூடிய சகுனி நிறைவேற்றி காட்டினான் என்று சொன்னால், இந்த கதையம்சத்துக்குள்ள மட்டும் நம்முடைய மனசை பதிவு செய்யாம பீஷ்மராக இருந்தாலும் ஒழுக்கசீலனாக இருந்தாலும் பிரம்மச்சரிய ஒழுக்கத்தை தழுவியவராக இருந்தாலும் பீஷ்மர் தெரிந்தோ தெரியாமலோ செய்த தவறுகளின் காரணத்தினால தான் பின்னாடி அம்பு படுக்கையில் அவர் படுக்க வேண்டிய சம்பவங்கள் நிகழ்ந்தது என்று பார்க்கிறோம். சொன்னாலும் சொல்லாட்டாலும் சுபலனையும் விருஷனையும் அசலனையும் சகுனியும் சிறைக்குள்ள போட்டு அவங்க வீட்டு கதை இவங்க மூலமா வெளியே வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக ஆகாரத்தை குறைத்து கொடுத்து அவர்களுடைய உயிர் போவதற்கு தெரிந்தோ தெரியாமலோ பீஷ்மர் காரணமாக இருந்தாரே. அவர் ஒழுக்கமான ஆளா இருந்தாலும், பிரம்மச்சரிய விரதத்தில் பெயர் போனவராக இருந்தாலும், போர் திறமை பெற்றவராக இருந்தாலும், ஞானியாக இருந்தாலும், யாராக உலகத்தில் இருந்தாலும் செய்த தவறுக்கு தண்டனை உண்டு என்பதை நம்முடைய மனதிலே நிலைநிறுத்தி கொண்டால் இனிமேலாவது இன்னொருத்தருக்கு நம்ம துரோகம் செய்யணும்னு ஒரு நாளும் நினைக்க மாட்டோம். பெரியோர்களே, ரெண்டு விஷயத்தை மனசுல நிறுத்தணும். ஒண்ணு, எந்த நிலையிலும் நான் ஆணவத்தோடு செயல்பட மாட்டேன், எந்த நிலையிலும் செருக்குக்குள்ளே என்னை ஆட்படுத்தி கொள்ள மாட்டேன் என்பதை ஒரு மூச்சாக வைத்துக்கொண்டு, இன்னொன்றாக நீங்கள் நினைக்க வேண்டியது என்னன்னு சொன்னா, எல்லா வினைகளுக்கும் செய்யக்கூடிய ஒவ்வொரு வினைகளுக்கும் எதிர்வினை என்பது இன்றல்ல என்றாவது ஒரு நாள் நம்மை துரத்தும். அதற்கு பீஷ்மர் கூட விதிவிலக்கு இல்லை என்று நீங்கள் மனதிலே இருத்தி கொண்டீர்கள் என்று சொன்னால் தவறுகள் குறைந்து போகும். பெரியோர்களே, தவறு செய்வது மானுட இயல்பாக இருந்தாலும் கூட ஒரு காலகட்டத்திற்கு மேலாக தன்னுடைய வாழ்க்கை முறைகளை மாற்றிக்கொண்டு நம்மை நாமே சீர்தூக்கி நம்மை நிச்சயமாக நல்லவர்களுடைய வழியிலே நாமும் நடப்பதற்கு நம்மை தயார் செய்து கொண்டோம் என்று சொன்னால் வாழ்க்கையில் இறைவனுடைய அனுகிரகம் நம்மை நிச்சயமாக வந்து சேரும். ஆக எந்த விழாவாக இருந்தாலும், எந்த திருவிழாக்களாக இருந்தாலும், எந்த பூஜை கைங்கரியங்களாக இருந்தாலும் மனதை சரியாக வைத்து கொண்டால் மட்டும், சிந்தையை சரியாக வைத்து கொண்டால் மட்டும், அந்த சிந்தையில் தெளிவும் சரியான முறையிலே இருக்குமே ஆனால் இறைவனுடைய அனுகிரகத்தை நாம் பெற முடியும். ஆக இனிமேலாவது வைஷ்ணவம் வேறு சைவம் வேறு என்கின்ற அந்த முரண்பாட்டிற்குள்ளே உங்களை நீங்கள் புகுத்தி கொள்ள மாட்டீர்கள் என்று நான் நினைக்கிறேன். எப்படி ராமன் வேறு கிருஷ்ணன் வேறு என்று நினைக்காமல் அவன் ஒரே எண்ணம் உள்ள இறைவன் என்பதை நீங்கள் நினையுங்கள் என்று கிருஷ்ணன் வலியுறுத்தியதைப் போல இறைவன் ஒருவனாக இருக்கிறான். அவனை நாம் நம்முடைய சிந்தைக்கு ஏற்றார் போல பல ரூபங்களாக பார்க்கிறோம் என்று திருமூலர் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று சொன்னாரே. எந்த நாமத்தை சொல்கிறோம், எந்த இறைவனை மூலமாக வைத்து வழிபடுகிறோம் என்பது முக்கியமல்ல. வழிபாட்டினுடைய நிலை என்ன, வழிபடுபவனுடைய நிலை என்ன என்பதை மட்டுமே நீங்கள் வைத்துக் கொண்டீர்கள் என்று சொன்னால் இரண்டும் ஒன்றாக ஒன்று இணைகின்ற பொழுது வழிபடக்கூடிய நிலையும் வழிபாட்டுக்குரியவனுடைய மனமும் ஒன்றாக இணைகின்ற பொழுது அங்கே செருக்கும் தன்முனைப்பும் ஆணவமும் அகந்தையும் அடிபட்டு போகும் என்கின்ற காரணத்தினால் பெரியோர்களே, இறைவன் ஒன்று என்கின்ற எண்ணத்தோடு, இறைவன் ஒருவனாக இருக்கிறான் என்கின்ற எண்ணத்தோ எண்ணத்தோடு இறைவன் ஒளிவடிவமாக காட்சி தருகிறான். அவனை நம்முடைய அறிவுக்கு ஏற்றார் போல பல ரூபமாக வைத்து வழிபாடு செய்கிறோம் என்கின்ற தெளிவை பெற்று அந்த தெளிவுக்குள்ளே ஆணவமில்லாத பக்தியையும் இந்த இதிகாசங்கள் காட்டக்கூடிய அறங்களை இருபத்தி நான்கு மணி நேரமும் மனதிலே மனனம் செய்து நம் வாழ்க்கை முறையை மாற்றிக்கொண்டால் இந்த மனது தெளிவாகும், இந்த சிந்தனை தெளிவாகும், நம்முடைய வாழ்க்கை சுபிட்சமாகும் என்று சொல்லி இந்த அருமையான ஆன்மீக சொற்பொழிவுக்கு வாய்ப்பை நல்கிய அன்பர்கள், நெல்லை துணிவணிகர் இலக்கிய வட்டத்தை சார்ந்த ஜவுளி வியாபாரிகள் மகமை சங்கத்தை சார்ந்த அன்பர்கள், கரூர் வைசியா வங்கியினுடைய அன்பர்கள், கணேஷ் ஸ்டோர்ஸ் அன்பர்கள், சௌபாகியா ஜுவல்லர்ஸ் அன்பர்கள், எல்லாவற்றுக்கும் மேலாக ஒலி ஒளி அமைத்து தந்த அன்பர்கள், படம் பிடித்து கொடுத்த அன்பர்கள், இத்தனை நிகழ்வுகளையும் இத்துணை நேரம் செவிமடுத்து கேட்ட பார்வையாளர்கள், உங்கள் அத்துணை பேரையும் இந்த வேளையிலே வணங்கி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி உங்கள் வசமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இவ்வளவு நேரம் நாவுக்கரசி செஞ்சொல் வாணி திருமதி வாசுகி மனோகர் அவர்கள் சிந்தையின் தெளிவு என்று பக்தி சொற்பொழிவு மிக அருமையான முறையில் ஆற்றினார்கள். அறச்செயல்களை நாம் ஈடுபட வேண்டும் என்பதை நமக்கு காட்டினார்கள். இந்த நிகழ்ச்சியினுடைய உபயதாரர் நெல்லை துணி வணிகர் இலக்கிய வட்டம் Tirunelveli, ஜவுளி வியாபாரிகள் மகமை சங்கம், Karur Vysya bank, Saubhagya jewellers, Ganesh stores, Palayamkottai.